Pro Kabaddi League season eleven அதற்கான ஆக்ஷன் கூடிய சீக்கிரம் நடக்க போகுது. அண்டு எந்த டேட்ல எப்போ நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான தகவல் வரைக்கும் ப்ரோ கபடியை சேர்ந்த ஒரு அஃபிஷியல் சொல்லியிருக்காரு. அதை பற்றின ரூமர் இப்போதைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க போறீங்க. ஸோ எப்போ P K L season eleven auction நடக்க போகுது தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ஒரே ஒரு ஒன் நிமிட்டுங்க.
Hello every friends, one minute please.
So friends, Pro Kabaddi League season eleven ரொம்ப கூடிய சீக்கிரமே ஸ்டார்ட் ஆகிடும். ஜூன் ஜூலைலே கூட ஆக்ஷன் வந்துடும். அந்த மாதிரி நானுமே வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாதிரியான ரூமர்ஸ் தகவல்கள் முன்னாடி இருந்தே வந்துட்டு தான் இருக்கு. பட் இப்போ வரைக்கும் அதை பற்றின ஒரு நியூஸ் கூட கிடையாது. அதிகபட்சம் போனோம் அப்படின்னா ஒரு சில டீம் கோச்சஸ் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு சில டீம் என்ஒய்பிஸை வந்து சைன் பண்ணி எடுத்திருக்காங்க. இந்த மாதிரியான நியூஸ் மட்டும் தான் வந்துட்டு இருந்துச்சு. பட் இந்த ஒரு கடைசி வாரமாக பார்த்தீங்கன்னா நிறைய பிகேஎல் சீசன் லெவனை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம். முக்கியமாக தமிழ் தலைவாஸ் வந்து பார்த்தீங்கன்னா புது கோச் யார் அப்படிங்கிறத சும்மா கெத்தா அனௌன்ஸ் பண்ணாங்க, தர்மராஜ் சேரலாதன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை பற்றியும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த வகையில் இப்போ அதாவது நேற்று தமிழ் தலைவாஸ் தங்களோட கோச்சை அனௌன்ஸ் பண்ணல, பட் ஆல்மோஸ்ட் ரிவீல் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா பிகேஎல் சீசன் லெவனுக்கான ஆக்ஷன் எப்போ நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு ரூமரும் வந்திருக்கு. ஸோ இந்த ரூமர்னு சொல்றதை விட ஒரு தகவல் ஒரு அஃபிஷியல் கிட்ட இருந்து லீக் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ப்ரோ கபடி லீகோட மேனேஜர் கிட்ட இருந்து வந்திருக்கிற தகவல் தான் இது அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு பல ஸ்போர்ட்ஸ் வெப்சைட் இல்ல இல்ல எல்லா ஸ்போர்ட்ஸ் வெப்சைட்டுமே போட ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ட் எனக்கு வந்த தகவலுமே அதுதான். சரிடா, எப்பதான் நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்த மாதம் ஆகஸ்ட்ல கடைசி ரெண்டு வாரத்துல ஏதாச்சும் ஒரு நேரத்துல வந்து நடக்கும். முக்கியமா பதினைந்துல இருந்து இருபது தேதிக்குள்ள இந்த ஆக்ஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டு நாள் இல்ல மூணு நாள் ஆக்ஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது கொஞ்சம் பெரிய ஆக்ஷனா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க. ஸோ ஆகஸ்ட் மந்தோட எண்டில் வந்து ப்ரோ கபடி லீக் சீசன் லெவனுக்கான ஆக்ஷன் கண்டக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதுக்கான தகவல் தான் இப்போதைக்கு பயங்கரமா பரவிட்டு இருக்கு. சரி, இது உண்மையான நியூஸா கண்டிப்பா நடந்துருமா? ஏன்னா இதுக்கு முன்னாடியே நிறைய டேட்ஸ் வந்திருக்கு, நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருந்துச்சு அப்படின்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் தான். எஸ், இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, பட் அதை பற்றின தெளிவான வீடியோ நான் அடுத்து போட போகிறேன். ஸோ ப்ரோ கபடி லீக்கை கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மார்ஷல் ஸ்போர்ட்ஸ் அனுபம் கோஸ்வாமி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், அவர் தான் அதுக்கு சிஇஓ இருக்காரு. So Martial Sports and Amateur Kabaddi Federation of India இந்த ரெண்டுக்குமான அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சு. அண்ட் ஒரு சில பிரச்சனைகளும் இடையில போயிட்டு இருக்கு. அது என்ன நியூஸ் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் கிளியராக டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஸோ அப்படி இருக்கிறப்போ, அதாவது ப்ரோ கபடியை நடத்துகிற அந்த மேனேஜ்மெண்ட்டை இப்போ விலகிட்டாங்க அப்படிங்கிறது தெரிகிறப்போ, ஸோ இந்த ஆக்ஷன் டேட் எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரில. பட் தகவல் வந்திருக்கு, ப்ரோ கபடியோட அஃபிஷியலே சொல்லியிருக்காரு அப்படிங்கும்போது நம்பலாம். பட் இது கன்ஃபார்ம் நியூஸ் கிடையாது அப்படிங்கிறதையும் நான் கிளியர் பண்ணிக்க விரும்புகிறேன். நான் ஃபேக் நியூஸ் உங்களுக்கு கொடுக்க விரும்பல. ஸோ தகவல் இருக்குது ஆகஸ்ட்டில் எண்டில் நடக்க போகுது அப்படின்னு, பட் அது அஃபிஷியலாக கிடையாது. கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா தெரிஞ்சுப்போம். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் நான் இப்போதைக்கு இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை பற்றி இல்லை இதை தவிர வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணணும்னா இன்ஸ்டாகிராமில் வந்து டிஎம் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி கீழே கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக அதையும் நான் படிப்பேன். ஸோ இப்போதைக்கு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட குற்றம் குறைகள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.